யாப்பா நீ என்ன சூندرமா இது தெரியாதா இங்க இருக்கவன் ஜெயில இருந்து திரும்பி இத திருடிட்டு வந்துட்டான் அப்படியா தம்பி உள்ள ஆளைய நீ நினைக்கிற மாதிரி உள்ள வெளிய இல்லையா உள்ளன்னா அண்ணன் ஜெயிலுக்கு உள்ள இருறாருன்னு அர்த்தம் வெளியேண்ணா அண்ணன் ஜெயிலுக்கு வெளியேறாருன்னு அர்த்தம் இப்ப உள்ள உள்ளாரு காய்காலம் மத்தம் வெளியில வராரு

இல்லப்பா கொல்லிக்கிட்ட இருக்கா இப்பதான் நெருப்பு கூட இல்லாம எதுக்கு நீ நாசமா போவ

வாயை திறந்து சொல்லுன்றா ஆமாண்ணே புடியாது இல்ல முடியாது ராஜா பாதுரு ராஜா பாதுரும் ஒட்டியா எவ்வளவு பெரிய துக்கத்தோட வந்திருக்க மறைச்சிட்டு இருக்கேன் ராஜா பாதுரு விட்டுட்டு போயிட்டே ஐயா என்னை தனியா விட்டு போயிட்டே ஐயா கட்டவு முன் மாதிரி மீசியை வச்சுட்டு கட்டையில் போயிட்டே ஐயா நேத்து கூட வாயால பேசுனியா என்கிட்ட அப்போ ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது இன்னைக்கு போறேன்னு

பாதர் உனக்கு மட்டும் பாதர் இல்லம்மா எனக்கு தான் பாதர் நைட்டு தாமா எனக்கு அந்த உண்மையே தெரிஞ்சுது பாதர் இப்படி ஒரு திருட்டு தனத்தை பண்ணிட்டு போயிட்டேயா நான் என்ன பண்ணுவேன் பாரு பெத்த பொண்ணு கூட கொஞ்சமா தான் ஏன் நான் தான் மாரடிச்சு அழுவுறேன் உனக்கு நான் தான் யா கொல்லி வைப்பேன் சத்தியமா சொல்றியா உனக்கு நான் தான்யா கொல்லி வைப்பேன் உன் நெத்தி மேல சத்தியமா சொல்ற பாதர் நான் தான் யா கொல்லி வைப்பேன் வாயை திறந்து சொல்லியாயோ உன்னை நான் வந்து சுடுகாட்டுல மீட் பண்ற ராஜா பாதர் என் மூஞ்சி ஐயா அங்க பார் ராஜா பாதர் பார் ராஜா பாதர் நான் குயில வாய்யா மரட்டக்கால இதுல ஒண்ணும் குறைச்சல்ல

அப்புறம் நான் இதே மாதிரி பண்ணுவேன் ஐயோ ஐயோ என்ன ஐயா நானே வரேன் ஹலோ யார் குஞ்சிதாப் பாதமா? இப்பதான் எனக்கு லைன் கிடைச்சது அங்கலாம் வேலை எப்படி நடக்குது எல்லாம் ஓகேவா ஒரு பதினாடி நடக்க முடியல நடக்கவே முடியல நீங்க என்ன பண்றீங்க இந்த பையனை நான் அப்பயே சொல்லுனா இல்லையம்மா குடுகாட்டுக்கு என்னால வர இந்த படுவா இருக்கிற இடத்துக்கு வர மாட்டேன்னு காலங்கா தலை அம்மா கருத்த இருக்கிறீங்க சரி சரிப்பா நன்றி கட் பண்ணிக்கிறேன் உங்க தலைவர் போஸ்டில் தாண்டி அடிச்சா தண்டிக்கு வந்தீங்க இப்போ பார்